Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi. Camera எங்கடா இது இந்த பக்கம் இருக்கா?
இந்த பக்கம்
ஓகே, ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, அதெல்லாம் விடுங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ.
எப்படியும் நாங்க திருப்பியும் ரெகுலரா போடுறோம்னு சொன்னாலும் அந்த வார்த்தையை வந்து காப்பாற்ற மாட்டோம். அதனால வந்து இன்னைக்கு ஆன்லைன்ல இருந்து எனக்கு ஜாலியான வீடியோ இல்ல.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரிக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. அது எல்லாம் தான் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண பார்க்க போகிறோம், அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான், மீஷோ இந்த மூணு பிளாட்ஃபார்ம்ல மூணு பிளாட்ஃபார்ம்ல வந்து எப்போனா இவங்க அப்ப இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் டு கார்ட்ல போட்டு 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 இது வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
ஆமா, எதுவுமே டைரக்டாவே வாங்கல. அதாவது எப்படின்னா ஒரு மூணு மாசமா ஆட் டு கார்டு போட்டு ஆர்டர் போடலாம் ஆர்டர் போடலாம்னு வெயிட் பண்ணி இப்பதான் அதுலயுமே ஒரு சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேணாம். அதாவது ஆட் டு கார்டுல போட்டு வச்சிருந்த அவ்வளோ பெரிய லிஸ்ட், அதுல கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்லாம் கொஞ்ச நாள்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இது இப்ப தேவைப்படாது அப்புறமா போட்டுக்கலாம் அப்புறமா போட்டுக்கலாம்னு எல்லாத்தையும் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ பண்ணி கடைசியாவே பாத்தீங்கன்னா நான் வடியில வச்சிருக்கிறதுல இருந்து தெரியும் எவ்வளவு ப்ராடக்ட்ஸ் வந்திருக்குன்னு. மீதி எல்லாம் வந்து ஆல்ரெடி நமக்கு ஹாஸ்பிட்டல் பேக் ப்ரொமோஷன்ல வந்துருச்சு, அதனால பிரச்சனை இல்லை. பாதி விஷயங்கள் இதெல்லாம் வந்து வராத ஒரு சில ப்ராடக்ட்ஸ், எனக்கு தேவைப்படுற ப்ராடக்ட், கிட்டுக்கு தேவைப்படுற ப்ராடக்ட்.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்களை வந்து இவங்க ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்காங்க.
ஆமா
இது வரைக்கும் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன் மந்த் கிட்ட இருக்கும்.
ஆமா முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன்.
அதாச்சும் ஒரு ஒரு சிலது வந்து ஒரு ஒரு நான் இந்த பக்கமே பார்த்தேன், கேமரா இந்த பக்கம் இருக்கு. ஸோ ஒரு ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள்ல வந்தது. இன்னுமே எதுவுமே ஓப்பன் பண்ணவே இல்லை, எல்லாமே ஃப்ரெஷ் பாக்ஸாக இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு கேட்டாலும் சொல்லவும் மாட்டேன்றாங்க.
ஏய் மேல எழுதி வச்சிருக்கேன்.
எனக்கு நீ எழுதுனதுலாம் தெரியாது.
நான் தான் வந்து வரும்போதே வந்து என்ன பண்ணிட்டேன்னா எழுதி மட்டும் வச்சுட்டேன்.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இவங்க ஆர்டர் போடுறேன்னு சொன்னாங்க, ஓகே, பட் என்ன போடுறாங்கன்னு தெரியாது. ஆர்டர் போடுறே போட்டுக்கோ, ஓகே, அவ்வளோதான். ஸோ எல்லாம் வந்திருக்கு. ஆனால் இது வரைக்கும் எதுவுமே பிரிக்கல.
அதாவது
இப்போதான் வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து பிரித்து பார்க்க போகிறோம். அது நான் தான் பிரிப்பேன்னு சொல்லிட்டு கத்தியை கையில் வச்சுட்டு இருக்கேன்.
இதுல என்னன்னா நம்ம ஸ்ரீ பாப்பாவுக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்க மாட்டோம் இல்ல, அது நான் தான் பண்ணேன்.
இது ஓப்பனில் இருக்கு. ம்
ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து பண்ணியிருக்க மாட்டோம். எதனாலன்னா இப்படி ஒரு விஷயம் பண்ணணுன்றதே வந்து அப்போ நமக்கு வந்து தெரியல. அதுவும் இல்லாம எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா பேபிஸ் பிறக்கிறதுக்கு முன்னாடியே திங்ஸ் வாங்கி வைக்க கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதை நம்பி இருந்தோம். ஆனா ஸ்ரீ டக்குன்னு பார்த்தா ஒரு நாள் வந்து சிசேரியன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திடீர் திடீர்னு எனக்கு நிறைய வந்து ஹாஸ்பிட்டல் பேக் இல்லாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஃபர்ஸ்ட் டெலிவரியில.
வாங்க துணி கூட இல்லை எங்ககிட்ட.
ஆமா, சரியான துணி இல்லாம எதுலயோ கைலி துணியில தானே இல்ல துண்டுல துண்டும் கைலி துணியும் சேர்ந்தாப்புல சேர்த்தி வாங்கினோம்.
அவங்களே ஏதோ ஒரு துண்டு கொடுத்தாங்க.
அந்த அளவு மோசமா வந்து ஆயிடுச்சு. அதனால வந்து இந்த டைம் வந்து
அவங்க வந்து கேட்குறாங்க, குழந்தைய வாங்குறதுக்கு ஒரு துணி கூட வாங்கிக்க மாட்டீங்களா? ஏன்னா எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஆக்சுவலாக அம்மாக்கும் வந்து எதுவுமே அப்போ புரியல.
ஆமா வாங்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாம திடீர்னு வேற ஆயிடுச்சு இல்ல, அதனால வாங்க டைமும் இல்ல.
அது வந்து ஃபர்ஸ்ட் பேபின்றதுனால கண்டிப்பாக எல்லாருக்குமே தான் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி நம்ம வந்து இப்போ எல்லாமே வந்து முன்னாடி எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிட்டோம்.
இந்த டைம் எல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்கிறதுதான்.
அண்ட் இன்னொரு விஷயம் வந்து நான் இங்கே சொல்லணும்னு விரும்புகிறேன். என்னன்னா நமக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு அந்த கிட்டா நிறைய வந்துச்சு. அக்கா நீங்க நிறைய நிறைய கிட்டு வச்சிருக்கீங்க, எனக்கு ஒன்று கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்ல கமெண்ட் பண்ணிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து எங்களுக்காக ஒன்னே ஒன்று வச்சுட்டு மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டோம்.
ஆமா,
இங்கே லோக்கலில் தெரிஞ்சவங்க, அதுக்கப்புறமா என்னோட ஃப்ரெண்டுக்கு எல்லாமே ப்ரெக்னென்ட்
அதாவது எப்படின்னா வந்து ஒண்ணு வந்து இவங்களோட ஃப்ரெண்டுக்கு வந்து கிஃப்டா சொல்லியே தான் கொடுத்தோம். இந்த மாதிரி எங்களுக்கு வந்துச்சு, எங்ககிட்ட எக்ஸ்ட்ராவா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா பரவாயில்ல.
எக்ஸ்ட்ராவா இருக்கு,
அதாவது எப்படின்னா நாங்க கொடுத்துட்டு தான் சொன்னோமே, நாங்க இந்த மாதிரி உங்களுக்கு அதான் கொடுத்தோம். அதுவும் இல்லாம அந்த அண்ணா நம்ம வீடியோஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க, அதனால அவங்களுக்கு தெரியும் ஃபர்ஸ்டே அது ப்ரொமோஷன் ப்ராடக்ட்னு சொல்லியே தான் கொடுத்தோம். ரெண்டாவது என்னன்னா ஒருத்தவங்க வந்து தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து கொஞ்சம் அது சொல்லக்கூடாது இருந்தாலும் ஆஹ் அது அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலின்றதுனால நம்ம கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்தா அது கண்டிப்பா கொடுக்க தானே போறோம்.
அவங்களுக்கும் ஒன்று கொடுத்துட்டோம். அவங்களுக்கும்
நான் ஏன்னா வேஸ்ட், அது வச்சு மட்டும் ஒண்ணும் பண்ண போறது இல்லை.
ஸோ அவங்களுக்கும் ஒன்று கொடுத்துட்டோம்.
அதனால இன்னொரு செட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்தாச்சு.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அயக்கிளாத்திங்கன்னா ப்ரொமோஷன் இது போட்டிருந்தோம், ஆஃபர் போட்டிருந்தோம்.
ஆமா, மொத்தம் மூணு செட்டு, நாலு செட்டு.
அந்த ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணவங்களுக்கு அவங்களுக்கும் வந்து சென்ட் பண்ணிட்டோம். ஸோ நம்மளே வச்சுக்கலாம் அது எல்லாமே. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க.
ஆமா, நம்ம சென்ட் பண்ணவங்களுமே பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து அவங்களுமே இதா உள்ள ஃபேமிலி தான் போல.
இல்லை ம் ஆக்சுவலாக அது வந்து
அவங்க பார்த்தா ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுக்கே அது கிடைச்சோன்னு செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க. அவங்க வாய்ஸ்லயே அவ்வளவு ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ப்ராடக்ட்ஸ் எதுவுமே இப்ப வந்து வச்சுக்கல, நமக்கு தேவைக்கு மீறி நான் எதுவுமே வச்சுக்கல, எல்லாமே நம்ம கொடுக்க தான் செஞ்சிருக்கோம். ட்ரெஸ் கேக்குறீங்க அதே மாதிரி, அதாவது போ நீங்க போட்ட ட்ரெஸ்ஸா இருந்தாலும் பரவாயில்ல கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டீங்க. அப்புறம் வந்து அந்த மேல நான் காமிச்சல அந்த ட்ரெஸ்லாம் வேற கேட்டிருந்தாங்க. பட் ஓப்பனா நாங்க வந்து என்ன சொல்றோம்னா, நான் மோஸ்ட்லி வந்து என்கிட்ட நிறைய, ஏன்னா நான் ட்ரெஸ் வந்து போட்டு போட்டோ எடுக்கிற ட்ரெஸ் நானே தான் வச்சுப்பேன்னு தெரியும், இந்த மாதிரி அப்பப்போ போடுவேன்னு தெரியும், எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டுக்கு வேலைக்கு வர்றவங்களுக்கும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் வேலைக்கு வருவாங்க இந்த ஃபேன் எல்லாம் துடைக்கிறதுக்கு, அவங்களோட மருமகளுக்கு. ஸோ எல்லாருமே இங்கே பேபிஸ் பிறந்ததுனால அவங்க வந்து என்கிட்ட கேட்பாங்க, நான் அப்படியே எடுத்து கொடுத்துருவேன். இல்லை லாஸ்ட் டைம் கூட அப்படிதான் கொடுத்தோம். அதனாலதான் என்கிட்ட வந்து ட்ரெஸ் என்கிட்ட அதனால இல்லை, நான் யூஸ் பண்றது மட்டும்தான் நான் வச்சிருக்கேன்.
லாஸ்ட் டைம் கூட ஒரு ஒரு கட்டவே ஃபுல்லாக கொடுத்து அமிச்சோம்.
ஸோ வந்து கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் நான் கேட்கறவங்களுக்கு கொடுக்குறேன். நான் ரிப்ளை பண்ணலன்னு எதுவும் நினைச்சுக்காதீங்க. ரொம்ப ஓவரா பேசிட்டோம்.
ஸோ நம்ம இதெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணலாம் ஃபர்ஸ்ட்டு.
எப்போதும் போல லட லட லடன்னு வந்து எக்ஸ்பிளனேஷன் வீடியோவே கொடுத்தாச்சு. இப்போ இதை கட கட கடன் அன்பாக்ஸ்.
இந்த ஆல்ரெடி ஓப்பனில் இருக்குது. இதை வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லிடு.
உங்களுக்கு தெரியாதுல,
இது மேலே ஏதோ எழுதியிருக்கு.
இது ஃபர்ஸ்ட் எனக்கு தான், இது எனக்காக வாங்கின ப்ராடக்ட். உடனே உடனே சொல்லிடலாம். இதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு இப்பதான் சொல்லிட்டேன்.
ஓப்பன்ட்டா?
ஆ பண்ணுங்க பண்ணுங்க பார்த்தனா.
கரை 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 கரை.
ஆ இது வந்து என்னன்னா சானிட்டரி பேட்.
நாங்களாம் சோல்ஜர்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஸோ சானிடரி பேடு தான் வாங்கியிருக்கேன். இது வந்து என்ன வாங்கியிருக்கேன்னா X L plus size three twenty mm. அதாவது இதுக்கு முன்னாடிலாம் நான் இந்த விஸ்பர் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு சைஸ்லாம் தெரியாதா. ஒரு டைம் அக்கா பெரிய சைஸாக யூஸ் பண்ணதை நான் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இது வந்து மீஷோலேருந்து நான் வாங்கியிருந்தேன். எவ்வளோனா நுவா தானே இது?
ம் ஆ நுவா
நுவா நுவா பிராண்டு. எவ்வளோ வந்துச்சுன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கு. மொத்தம் முப்பது பேட் இருக்கு. டெலிவரிக்கு அப்புறம் ஸ்டிச்சஸ்லாம் பிரிச்சதுக்கு அப்புறம் யூஸ் பண்றதுக்காக இப்பவே வந்து நான் வந்து வாங்கி வச்சுக்கிட்டேன்.
அது என்ன நுவாவா? இது என்ன கார்மசி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு.
நுவா.
இது
ஆஹ் இது இது வந்து என்னன்னா பேட் டைப்பு, நம்மளோட இன்னர்ல வைப்போம்ல அந்த பேட் டைப்பு. அது கட்டுங்க.
இது வந்து இரநூத்தி தொண்ணூறு ரூபா. அப்படியே ஆட் பண்ணியே வாங்க, எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பில்லு.
ஆமா. ஸோ இது வந்து எதுக்காகனா வந்து எல்லாருக்குமே தெரியும், நம்ம கார்மசி வந்து ப்ரொமோஷன் தான் ஃபர்ஸ்ட்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அப்ப வர்ற ப்ராடக்ட்ஸ்லாம் நான் என்ன பண்ணேன்னா, எதுக்கு இதெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணலாமேன்னு பண்ண ஆரம்பிச்சேன் பாருங்க. அப்பையில இருந்து நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதுல வந்து இறங்கிட்டேன். எனக்கு ஏன்னா இது கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சிசேரியன் ஆன டைம்ல வந்து நம்மளால எப்படி இருந்தாலும் இன்னர் பேண்டிலாம் வந்து போட முடியாது.
ஐயோ ஃபர்ஸ்ட் வந்து இதெல்லாம் ப்ரொமோஷன் வீடியோ இல்லைங்க, நம்மளே வாங்கினது.
ஆமா, பில்லு அமேசான், பிளிப்கார்ட், மீஷோ, ஆமா எல்லாமே அப்படி வாங்கினதுதான்.
இங்க பாருங்க பில்லு
எதுவுமே இதுல வந்து ப்ரொமோஷன் கிடையாது. ப்ரொமோஷனுக்கு வந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தனியா தூக்கி கீழே வச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து எம் டு எல் சைஸ்ல வாங்கியிருந்தேன். எவ்வளவு இது?
இரநூத்தி தொண்ணூறு ரூபா, two ninety rupees.
Two ninety. இங்கேயே வந்து ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து சிசேரியன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆஹ் என்ன டைப்பு சிசேரியன் முடிஞ்சு, அதுவும் ஃபர்ஸ்ட் ஃபைவ் டேஸ்க்கெல்லாம் நான் இது யூஸ் பண்ண மாட்டேன் கண்டிப்பா. ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் வந்து இது யூஸ் பண்றதுக்கு.
பேப்பர் தானே, இதில் பிச்சிடலாம்.
ஏய் ஆமா, இது வந்து நான் காசு கொடுத்து வாங்கல, ஓப்பனா சொல்றேன்.
இது ஆல்ரெடி ஓப்பனில் இருக்கு. என்னது அது?
கார்மசியோட பேட் தான் இதுவும் வந்து.
ஓ கிஃப்ட் வந்துச்சு அதுவா?
ஆமா, கார்மசி நம்ம ஃபர்ஸ்ட்லாம் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்ததுனால கிஃப்டா வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டா வந்துச்சு தீபாவளிக்கா.
ஆமா, இதுவும் அது இதுவும் கிஃப்ட் தானே.
ஆமா, இது மூணுமே பாத்தீங்கன்னா கார்மசில இருந்து வந்து கிஃப்டா வந்துச்சு. இதெல்லாம் எப்படின்னா நான் அதை ஆர்டர் போட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்துச்சு இதெல்லாம். சோ இது வந்து டூ எக்ஸ்எல், இதான் இருக்கிறதுலயே பெரிய சைஸ் த்ரீ எக்ஸ்எல்.
ஸோ இது வந்து அமௌண்ட்ல சேராது, இது வந்து பின்னாடி போட்டுடலாம்.
ஆமா, இது சொல்லிடலாம், ஆனா யூஸ் பண்றதுக்காக நான் அது வச்சிருக்கேன்ல.
ம்
சோ இது வந்து எல் சைஸ். இது ஆனா நான் எப்படி இப்போதைக்கு யூஸ் பண்ண முடியாது, பீரியட்ஸ் ஆகுறதே பதினஞ்சு நாள்.
இந்தா.
இது வந்து அப்ப எம் டு எல் காமிச்சேன்ல, அதுல வந்து பத்து இருந்துச்சு, இதுல அஞ்சு தான் இருக்கும். இது வந்து ப்ரமோஷன் இது கிஃப்டா வந்தது. இது
அடுத்து வந்து பேபி திங்ஸ் வந்திருக்கு.
பேபி திங்ஸ் லங்கோட். ஸ்ரீ பாப்பாவுக்கெல்லாம் நாங்க இது வாங்கணும், அதனாலதான் இது நான் திருப்பியுமே வந்து ஆர்டர் போட்டேன்.
இது எவ்வளோ? ஓ இது வந்து இதோட பில்லா? ஓகே.
ம், மேலேயே இருக்குமே,
என்னப்பா அமௌண்ட்டே போடல, எவ்வளோன்னு
டப்பால இருக்குமே.
இல்லையே.
டூ ஹண்ட்ரட் பிளஸ் தான் கண்டிப்பா. நான் ஏன்னா இது வந்து மொத்தம் மூணு ஆறு பன்னெண்டு வரும். இந்த குட்டி பாப்பாஸ்க்குலாம் உச்சா துணி இருக்குல்ல, இது ஸ்ரீக்கு நான் வாங்கினேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸ்ரீக்கெல்லாம் அழகா யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதனாலேயே வந்து கிட்டுக்கும் வந்து இதே மாதிரியே யூஸ் பண்ணேன். ஏன்னா பிறந்து கொஞ்ச நாளுக்கு வந்து டைப்பர் வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படின்றதுனால. இதுல என்ன ஒரு ஏமாற்றமான விஷயம் என்னன்னா, இது வந்து கலர் கலரா கொடுத்துருந்தாங்க.
ஸோ ரெண்டுமே சேம் தானே?
மூணு வந்து ஒரு கலரு, அடுத்த மூணு ஒரு கலர்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ரெண்டு ரெண்டா ஒரு கலரு. ஆனா நமக்கு ரிசீவ் ஆன பன்னெண்டுமே பாத்தீங்கன்னா ரெண்டே கலர்ல தான் வந்து ரிசீவ் ஆயிருக்கு. So so sad.
O so sir கொடுத்துட்றேன்
அது அந்த கவர்க்குள்ளேயே போட்டு வைங்க. ஹாஸ்பிட்டல் பேக் இதெல்லாம் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்றதுக்கு ஒரு நல்ல டிட்டர்ஜென்ட் டிட்டர்ஜென்ட் அது எங்க ரெண்டு பேரும் வாயிலையும் வரல, எதுக்கு சோப்பு தண்ணி.
டிஜர்ட் டிஜர்
அது வந்து நல்ல பிராண்டா சொல்லுங்க, நான் தேடிட்டு இருக்கேன், இன்னும் எனக்கு கிடைக்கல.
டிஜர்ட் ஆனால் வாயே வர மாட்டேங்குது.
இது வந்து மீஷோல வாங்கினது. டடன் டடன் டடன்.
வீடியோ ஃபுல்லாக ஒரே கவர் சவுண்டாக இருக்க போகுது.
அன்பாக்சிங் இப்பதானே பண்றோம், அதனாலதான் கவர் சவுண்டா இருக்கும்.
இது என்னது?
ஏய், இது பிரிக்கவே இல்லையா இன்னும்?
இதுவும் மீஷோ கவர்.
நம்ம டப்பா மட்டும் பிரிச்சிருக்கோம், என்ன கலர்னு பாக்க. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் இந்த பாட்டில் ஆர்டர் போட்டேன்னா செம சூப்பரா இருந்துச்சு. எல்லாருக்குமே தெரியும் நான் இந்த மாதிரி ஒரு பாட்டில் வச்சிருக்கேன்ட்டு. ஆனா அது எப்படின்னா மூணு செட்டா வரும், நானூறு ரூபாய். இது வந்து நூத்தி எண்பது ரூபா மீஷோல. இதோட கோட்லாம் நான் அபி விளாக்ஸ்ல கொடுக்குறேன், ஏன்னா இதுல கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
இது எப்படி பிக்சர் பாப்பா?
ஏய், அதெல்லாம் பொறுமை பார்த்து. ஸோ வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக சிசேரியன் ஆன டைம்ல எல்லாம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பாட்டில் யூஸா இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த பாட்டில் ஒன்று நல்லா இருக்கும். செகண்ட் டைம் ஆர்டர் போட்டேன், ஒன் எயிட்டி ருபீஸ்.
இதுவும் பாப்பாக்கா?
ஆமா, கிட்டுக்கு. பாப்பா
பாப்பா
எங்க வாயில எல்லாம் பாப்பா பாப்பா தான் வருது. அதுவே ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்கு எங்களுக்கு, ஜாலியா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்னன்னா லங்கோட், லங்கோட் தான் இதுவும். அந்த உச்சா துணி தான் இது. ஆனா இதுல ஒரு டிஃப்ரெண்டான உச்சா துணி, நம்ம ஸ்ட்ரீட் வாங்காத உச்சா துணி. என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
அதான் பஞ்சு மாதிரி பார்த்தே தெரியுது. டைப்பர் உள்ள வச்சுக்கிறானா
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா எப்படி? ஸோ இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா வந்து டயப்பர் இருக்கு. டயப்பர் இல்ல, காட்டன் பஞ்சு இருக்கா. ஸோ வந்து நம்ம டயப்பர் யூஸ் பண்ணாம இது யூஸ் பண்றோம் அப்படின்னா வந்து பேபிஸ்க்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ பார்த்தேன். ஒரு மாமோட ரிவ்யூ, அவங்க வந்து ஜென்யூனா போட்டிருந்தாங்க. அதனால அவங்களோட லிங்க் எடுத்துட்டு போய் மீஷோல போட்டு மீஷோல வந்து வாங்கினது இது. டூ என்ன டூ not five கரெக்டா?
தெரியலையே.
அதுலயே இருக்கும் பாருங்க, டூ not five தான் நினைக்கிறேன்.
இல்லை, ப்ரைஸ் காணும். இதில் ப்ரைஸ் இல்லை.
ஆமா, ஆனா இது வந்து ஈரோடுல இருந்து வந்துச்சு அப்படின்னு மட்டும் மீஷோல பார்த்தேன். ஏன்னா இது ஆர்டர் போட்டு எனக்கு மூணே நாளுக்குள்ளேயே கிடைச்சிருச்சு.
நாமக்கல்லேருந்து வந்திருக்கு.
சரி, நாமக்கல் பக்கத்துல தானே நமக்கு நாமக்கல், அதான் மூணு நாள்ல வந்துருச்சு.
ம் அந்த ப்ராடக்ட் முடிஞ்சது.
ஆமா, இதை வந்து வாஷ் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல, தெரியிறவங்க சொல்லுங்க. இதாங்க இது, இதுல ஒரு கோடு போடுங்க.
கர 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 கர.
ஆஹ் முக்கியமான ப்ராடக்ட். அதாவது எப்படின்னா, நான் டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் நல்ல வேளை அக்கா லாஸ்ட் மினிட்ல ஓடி போய் எனக்காக வாங்கிட்டு வந்த ஒரு விஷயம்.
ஏய், ஃப்ளிப்கார்ட்ல வந்து அக்கா இருந்தாங்கன்ற
டெலிவரி ஆனப்போன்னு நான் சொன்னேன்.
பாப்பா பிறந்த போதா?
ஆஹ் ஸ்ரீ பிறந்த டைம்ல என்ன ப்ராடக்ட்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து டயப்பர்.
ஸோ சிசேரியன் ஆகுற மாம்ஸ், நியூ மாம்ஸ் எல்லாம் வந்து என்ன கேட்டால் இந்த டைப்பர் வந்து இந்த பிராண்ட் இல்லை, இது இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணி பார்க்க போறேன். லோக்கல்ல அக்கா வந்து வாங்கிட்டு வந்துச்சு. என்னன்னா இந்த சைட்ல இப்படி ஒட்டுவோம்ல, இப்படி இன்னர் மாதிரி போடாம சைட்ல ஒட்டுற மாதிரி வரும் இது. ஸோ அம்மா கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. அதனாலதான் சிசேரியன் ஆன உடனே நம்மளால காலெல்லாம் தூக்க முடியாதுன்றதுனால இந்த டைப்ல வந்து கொஞ்சம் பல்கா ஆர்டர் போட்டேன். இது வந்து இரநூத்தி எல்லாமே டூ ஹண்ட்ரடு டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்ச் தான். இது அடல்ட்டில் நான் போட்டேன். நம்ம ஹிப் சைஸை வச்சு பத்து இருக்கு, பத்து தான். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச்சஸ் ஓரளவு ஆறிடும்ல, அதனால பத்து மட்டும் எம் சைஸ்ல ஆர்டர் போட்டேன். என்னோட ஹிப் சைஸ் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ரைஸ் தான் ஆ இந்தோ இங்கே மென்ஷன் ஆயிருக்கு. பர் பீஸ் வந்து
Twenty five rupees, sorry fifty two rupees.
twenty five இருக்கு. இல்லை, இது எம்ஆர்பி தான்ப்பா இவ்வளவு இருக்கு. நான் இது டூ ஹண்ட்ரடுக்கு தான் வாங்கினேன், டூ ஃபிஃப்டிக்கு தான் வாங்கினேன்.
Okay, இதோட லிங்க் எல்லாம் அவங்க கொடுப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
இதுல எம்ஆர்பி ஃபைவ் ஹண்ட்ரட்னு போட்டிருக்கு. ஆனால் அவ்வளோலாம் கிடையாது, டூ ஃபிஃப்டி. ஏன்னா நான் அந்த ரேஞ்சில் இருந்தால் மட்டும்தான் வாங்குவேன், அதுக்கு மேலாம் வாங்க மாட்டேன். இந்த பிராண்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா சொல்கிறேன், அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க.
ஸோ அடுத்தது வந்து பாக்ஸ் நான் தான் பிரிப்பேன். ஆ, காலியாக பாக்ஸாக இருக்குது.
ஃப்ளிப்கார்ட்.
ஐயோ, அட்டை இருந்துக்குது, அட்டை மேலே ஒரு கோடு வந்துருச்சு.
நீங்க இப்ப இதை வச்சு என் மேல ஒரு கோடு போட்டிருப்பீங்க தெரியுமா? ஐயோ, நீட்டா ஒரு கோடு போட்டு வச்சிருக்கீங்க.
மேனுவல் பிரஷ் பம்பா?
ஆமா,
ஏன்
என்னதுயா ஒரு டைம் நாளா கஷ்டப்பட்டேனே ஒரு காலத்துல. சோ இது வந்து மேனுவல் பிரஸ் பம்ப். இது எதுக்காக நீங்க அலைஞ்சிங்களே நைட்டு, ஞாபகம் இருக்கா?
லவ் லாம் தெரியும் தெரியும்.
ஸ்ரீ பிறந்து ஒரு ஃபோர் டேஸ்ல எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, பாப்பா வந்து பிறந்த பாப்பாஸ்லாம் வந்து அவ்வளவா ஃபீடிங் எடுத்துக்க மாட்டாங்களே. அந்த டைம்ல வந்து என்ன ஆயிடுச்சு, எனக்கு ஃபுல்லா இதாயிடுச்சு, மில்க்கு ஃபார்ம் ஆயிடுச்சு. அழுது அழுது எனக்கு உடம்பே சரியில்லாம ஆயிடுச்சு. அந்த டைம்ல ஒரு பம்பு கிடைக்காம ரோடு ரோடா அலைஞ்சு ஏதோ பொம்மை மாதிரி ஒண்ணு அபிலாக்ஸ்ல காட்டியிருப்பேன், அதை தான் யூஸ் பண்ணனே நானு. ஸோ இது வந்து ஃபீடிங் வந்து பண்றதுக்காக இல்லை, எனக்கு எக்ஸ்ட்ரா மில்க் ஆச்சு அப்படின்னா இதை பம்ப் வச்சு எடுக்கிறதுக்காக. இது வந்து அவ்வளவா யூஸ் ஆகாது, இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக லாஸ்ட் மினிட்ல கண்டிப்பா போய் அலைஞ்செல்லாம் வாங்க முடியாது. மொத தடவை பட்டுட்டேன்.
பிராண்டு பிராண்டு தான்ப்பா, பிராண்டு பிராண்டு தான்.
ஆஹ் ஏன்
ஏனோ குதிச்சுறான்றேன்.
அதாவது இது வந்து இது போட்டு வைக்கிற கவர்.
தெரியும் தெரியும்.
ஸோ இது வந்து லவ் லேப்ல இருந்து அவங்களே வந்து ஃபீடிங் பாட்டிலும் கொடுத்துருக்காங்க. இந்த இது மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்திருக்கு. ஆல்ரெடி வந்து நான் லவ் லேப்ல ஒன்று ஆ மீமியில வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் மேனுவல் பம்ப்.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து அது ஏன்னா ப்ரொமோஷன் அப்போ வந்துச்சு, பட் அது யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துச்சு. பட் ஃபீடிங் வந்து ஸ்ரீ பாப்பா பாட்டிலில் குடிக்கலன்றதுனால நம்ம வந்து கொடுக்கல. இது வந்து என்னோட ஹெல்த் கண்டிஷனுக்காக வாங்கினது. ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துச்சு இது.
அடுத்து மாதிரி ஃப்ளிப்கார்ட் பேக் வந்திருக்கு.
ஆமாம்,
என்ன இது? கிளாத் டைப்பரா?
இல்லை, இது எனக்காக உள்ளது. டிஸ்போசபிள் பிரஸ்ட் பேட். எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து பாப்பா பிறந்த உடனே தேவைப்படுற விஷயம் கிடையாது, அதுக்கப்புறம் உள்ளது. எனக்கு வந்து போன டைம்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாருக்குமே தெரியும்ல, மில்க் எனக்கு கொஞ்சம் இருந்ததுனால ட்ரெஸ் எல்லாம் ஈரமாகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாவே இருந்துச்சு, ஆயிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல எல்லாம் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த ஒரு விஷயம் இருக்கிறதே எனக்கு தெரியாம ஆயிடுச்சு. அதனால நான் கர்ச்சீஃப் எல்லாம் மடிச்சு யூஸ் பண்ற நிலைமைக்கு ஆயிட்டேன். இந்த டைம் தான் இதை வந்து கண்டுபிடிச்சேன். நிறைய பேர் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, இது யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆஹ் கொஞ்சம் நமக்கே ஒரு அன்ஈஸியா இல்லாம கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக டுவெண்ட்டி ஃபோர் பீஸ் இல்ல ஃபார்ட்டி எயிட் பீஸ் வந்து ஃபார்ட்டி எயிட் பீஸ்
இது என்ன மறுபடியும் பாப்பாக்காக வந்து வாங்கிட்டா.
த்ரீ ஃபார்ட்டி நைன்னு போட்டிருக்கு. ஆனா இவ்வளவுக்கு தான் வாங்கினேனான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் வந்து டுவெண்ட்டி எயிட்டுக்குன்னா டூ ஃபார்ட்டி எயிட் அப்படின்னா. ஸோ பிரஸ்ட் பேட்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாக்காக வந்து இந்த கைக்கு போடுற காலுக்கு போடுற சாக்ஸு.
இது நம்ம ஸ்ரீக்கு வாங்கணும், ஞாபகம் இருக்கா?
ம்
நான் இது வாங்கி இதுல வந்து ஒரு சில ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணேன்.
இதெல்லாம் காட்டனோட இது.
ஸ்ரீ பிறந்ததுக்கு அப்புறம் வாங்கினது இதெல்லாம்.
இதெல்லாம் காட்டன் தானே?
ஆமா,
இதெல்லாம் பியூர் காட்டன்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா
மீஷோல வாங்கினேன் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. இதே நான் போயிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்ரீ பாப்பாவுக்கு அமேசான் அமேசான்ல நைன் ஹண்ட்ரடுக்கு வாங்கினேன். பட் அதே இது மீஷோல வந்து செவன் ஹண்ட்ரடுக்கு தான் அது கொடுத்தாங்க. இதுல என்னென்ன இருக்குன்னு காட்டலாமா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த கேப்பு, தலைக்கு போடுவோம்ல பிறந்தோடனே போடுறதுக்காக உள்ள கேப் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாலு நாலு கேப் வந்து கலர் கலரா கொடுத்துருக்காங்க. ஆனா இதுல என்ன தெரியுமா இன்னொரு பெனிஃபிட், லங்கோடு, ட்ரெஸ்ஸு, அந்த கையில போடுறது கால்ல போடுறது எல்லாமே வந்து மேட்சிங் மேட்சிங்கா இருக்கும். ஏய் அவ்வளவுதானா? அது என்னது?
இது காலுக்கு போடுறது கைக்கு போடுறது,
ஆஹ் காலுக்கு கைக்கு போடுறது. அடுத்து வந்து இந்த இது இது வந்து ஒன் டூ த்ரீ, இதுல ஆறு இதுல ஆறு, மொத்தம் பன்னெண்டு கொடுத்துருக்காங்க இந்த லங்கோடு. அதே மாதிரியே வந்து காட்டன் லங்கோடு ஒயிட்ல வந்து இந்த நியூ பார்ன்க்கெல்லாம் இது யூஸ் பண்ணா செம்ம ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது மூணு நாலு, என்னப்பா நாலு எட்டு பன்னெண்டு பன்னெண்டு கொடுத்துருக்காங்க இதுவும். ஸோ அதுக்கு அதுக்கு மேட்சிங்காவே லேஸ் வச்ச மாதிரி ட்ரெஸ்ஸஸ் பாருங்களேன், கலர் கலரா. ஸோ மூணு ட்ரெஸ் வந்து அதுக்கு மேட்சிங்கா வந்திருக்கு. ஆஹ் மூணு கலர் மூணு ட்ரெஸ் மேட்சிங். அதுக்கப்புறம் நான் இப்போ ஒன்று காமிச்சேன்ல அந்த லங்கோடு, அதுக்காக உள்ளது வந்து ஆமா மேட்சிங்கா வந்து ஒன் டூ த்ரீ சாஃப்டா இருக்கு.
அதுக்கு மேட்சிங் இது. இது வந்து பனியன் கிளாத் மாதிரி கொஞ்சம் சாஃப்டா.
ஸ்ரீ பாப்பா எல்லாம் ஆனா இது போடுற வயசை விட்டு வளர்ந்துட்டா, அந்த டைம்ல தான் நான் அவளுக்கு போயிட்டு வாங்கியிருந்தேன். இதுவுமே பாத்தீங்கன்னா காட்டன், காட்டன்ல வந்து பட்டன் வச்ச ஷர்ட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு கொடுத்துருக்காங்க. ஆறுமே நல்ல நல்ல கலரா இருக்கு. ஸோ ஆறு ஷர்ட்.
இதெல்லாம் சரி செவன் ஹண்ட்ரடா?
ஆமா எல்லாமே சேர்த்து ஒரே காம்போ செவன் ஹண்ட்ரட்.
மீஷோல ஆனால் கம்மியாக இருந்துச்சு இது.
நெக்ஸ்ட்டு அதுக்கு இப்போ லாஸ்ட் அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஆர்டர் போட்டேன்.
இதுவே seven hundred two hundred something something போட்டால் கூட
டூ தௌசண்ட் கிட்ட வந்துச்சு. ஸோ வந்து எல்லாமே நமக்கு தேவைப்படுற ஒன்று தானே. ஹாஸ்பிட்டல் இப்போ டக்குன்னு டெலிவரின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் தூக்கி ஒரே கவருக்குள்ளேயே அள்ளி போட்டு ஓடுறதும். இதெல்லாம் ஆனால் உட்காந்து தைக்கணும்.
லாஸ்ட் உச்சா மேட்டா
இது மூணு வந்து நூத்தி எண்பது ரூபாய்க்கு வித்தாங்க. அதனால வந்து இந்த ஓயோ பேபி அந்த யூரின் மேட் வந்து போட்டிருந்தேன்.
யூரின் மேட்
சைஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்மால்.
வீடியோ ஓப்பன் பண்ணாத, என்னோட போட்டுறது ரொம்ப கஷ்டம்.
ஏன் சரி விடு விடு.
யூரின் மேட்டு தானே, யூரின் மேட்டு தானே.
இதுல வந்து ஆமா யூரின் மேட் வந்து மூணு கலர்ல டார்க் ப்ளூ, பர்பிள், லாவெண்டர், இந்த மூணு கலர் வந்து ஒன் நைன்டி ருபீஸ்க்கு வந்து ஃப்ளிப்கார்ட்ல இருந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா ஃப்ளிப்கார்ட்ல தான் வந்து ஃப்ரீ டெலிவரி, அமேசான்ல வந்து டெலிவரி சார்ஜ் போட்டிருந்தாங்கன்றதுனால. ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா.
என் அக்கௌண்ட் ஆர்டர் பண்ணால் ஃப்ரீ டெலிவரி, ஏன்னா நான் ப்ரைம் அக்கௌண்ட் இருந்து.
ஆமா எனக்கு வந்து அக்கா காசு கேட்டாங்கன்றதுனால இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம். வீடியோவும் ரொம்ப வளவலான்னு பெருசாக போயிருக்கும். பட் வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சீக்கிரமாக காமிச்சாச்சுன்னு நினைக்கிறேன்.
ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ.
ஆமாம், இதோட ப்ராடக்டோட லிங்க் கேட்டால் நம்ம எப்படி கொடுக்குறது?
எல்லாத்தையும் கேதர் பண்ணி போய் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாம். அதுக்கும் அஃபிலியேட் லிங்க் கொடுத்தா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே, ஆல்ரெடி ஆல்ரெடி வந்து இது பண்ணி வச்சிருக்கோம்ல, ஆர்டர் பண்ணோம்ல, அதோட லிங்க் கொடுத்துடலாம். ஆர்டர் ஹிஸ்டரியில இருக்கும்ல
அதுதான்ப்பா ஒரு ஒரு லிங்காக எடுத்து எங்க கொடு, நான் அதை அஃபிலியேட்டாக மாற்றி நான் அதை இதில் விட்டுறேன்.
அது. இது எல்லாத்தோட பேரையும் வந்து இது எல்லாத்தோட பேரையும் பேரையும் மென்ஷன் பண்ணி லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தோட ப்ரைஸும் அதுலயே இருக்கும். ஸோ அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. ஹாஸ்பிட்டல் பேக்கு தேவையான மீதி திங்ஸ் எல்லாம் ஆல்ரெடி வந்துருச்சுன்றதுனால இதெல்லாம் வாஷ் பண்றதுக்கு ஒரு நல்ல பிராண்டு சோப்பு தண்ணியா சொல்லுங்க. சொல்ல தெரிலங்க,
டிஜர்டன்ட் தான் நினைக்கிறேன், தெரியல. டிஜர்டன்ட் சோப்பு தண்ணி.
நல்ல சோப்பு தண்ணியா சொல்லுங்க. நாங்க அதுவுமே வளருது பாஸ், நைட் ஆயிடுச்சுல அதனால. ஸோ வந்து இந்த வீடியோ நாங்கள் இதோட வந்து முடிச்சுக்கிறோம்.
இதோட முடிச்சுக்கிறோம். அதே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான வீடியோ பார்க்கலாம். டாடா.
டாடா.